Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நான் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு கலெக்ஷன் பர்சன், அதாவது பைக்கு டியூ கலெக்ஷன் பண்ண வந்த ஒரு பர்சன் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். நீ சோறு தின்றியா வேற ஏதாவது தின்றியா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டுட்டு, ஒழுங்கா பணத்தை கட்ட வக்கில்ல உனக்கு என்ன சாப்பாடு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். உடனே எங்க அண்ணன் சண்டைக்கு வந்துட்டு போனார், எப்படா நீ இந்த கேள்வியை கேட்கலான்னு. எனக்கு அந்த இடத்துல இருந்து கலெக்ஷன் பர்சனை பார்த்தாலே ஒரு பயம். ஐயோ, அவங்களால நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும், பேங்க்ல இருந்து வராங்க, அவங்களாம் பெரிய டான் சமோசா அப்படின்ற மாதிரி நினைச்சு தான் நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கடனை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டுக்குள்ள வரேன். இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் நான் வந்துட்டு ஒரு கலெக்ஷன் பர்சனை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கலெக்ஷன் பர்சனால உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, உங்களுடைய சிபில் ஸ்கோர், உங்களுடைய Aadhaar card, PAN card, so இதெல்லாம் சொல்றேன் நான். என்னன்னு சொல்றேன் நான். சரி, ஓகே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலெக்ஷன் பர்சன் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன விஷயங்கள் லீகலாக பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ளு தெளிவாக பார்க்க போறோங்க. ரொம்ப சுருக்கமாகவும் பார்க்க போறோம். அதாவது ஒரு கலெக்ஷன் பர்சனால, இப்போ உங்க வீட்டு கலெக்ஷனுக்கு வராரு பார்த்தீங்களா, அவரால் உங்களுக்கு கால் பண்ணி பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்களால என்னதான் பண்ண முடியுங்க அப்படின்றது. காலை பத்தி தனியாக பேசுவோம், அது வேற ஒரு கேட்டகரி, அதை பத்தி தனியாக பேசுவோம். இந்த வீடியோ எப்படி வியூஸ் போகுது அப்படின்றத பொறுத்து அதை பத்தி பேசுவோம். அதாவது ஒரு கலெக்ஷன் பர்சன் அப்படின்றவங்க வந்துட்டு ஒரு கஸ்டமர் அவங்களால என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வந்துட்டு இவங்களோட விருப்பப்படி ஏதாவது கேள்வி கேட்கறது, சண்டை போடுறது, இதை வேணா பண்ண முடியும். அதுவும் லீகல் கிடையாது, இல்லீகல் தான் அதெல்லாமே. அதை வேணா பண்ண முடியும். மற்றபடி லீகலா பேங்க் அக்கௌண்ட்ல அதை பண்றது, ஆதார் கார்டு அதை பண்றது, பேன் கார்டை பண்றது, ஸோ சிபிலை காலி பண்றது, இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. பண்ண ஒன்றும் முடியாது, அவ்வளோதான். அவங்களுடைய வேலை என்ன தெரியுங்களா? உங்கள்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போய் எப்படியாவது கெஞ்சி குத்தாடி காசை வாங்கிட்டு போயிட்டு அதை போய் வந்துட்டு ஹிட் பண்ணும். அதாவது இந்த மாதிரி பேமெண்ட் வாங்கிட்டேங்க, அந்த கஸ்டமர்கிட்ட இருந்து பேமெண்ட் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லும். அதுக்காக இது வந்துட்டு ஒரு மட்டமான வேலை அப்படின்னு தான் நான் சொல்ல, ரொம்ப புனிதமான வேலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் இதை சொல்றேன்னா, நான் ஒரு கஸ்டமரை மீட் பண்ண போறேன். ஒரு கஸ்டமரை மீட் பண்ண போகும்பொழுது அந்த கஸ்டமர் வந்துட்டு நல்ல இதுதான், ஸோ வந்துட்டு நல்ல பண வசதியெல்லாம் இருக்கு. பட் ஒரு டைம் ஏதோ அன்பார்ச்சுனேட்டாக ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல பைசா மெயின்டைன் ஆகாததுனால செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன ஆகுதுன்னா, ரொட்டீனாக அவருடைய அக்கௌண்ட்லேருந்து பணத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவருக்கு தெரியல. ஸோ அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு கட்டத்துல பணத்தை அதில் மெயின்டைன் பண்ணல. ஸோ மெயின்டைன் பண்ணாமல் நிறுத்திட்டார். ஸோ எனக்கு ஒன்றுமே தெரியலையே, அவருக்கு கால் பண்ணி கேட்கவும் தெரியல, கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் தான், கால் பண்ணி கேட்கவும் தெரியல. அப்போ அந்த டைம்ல நான் அந்த கஸ்டமரை வந்து பார்க்க போறேன். போன உடனே வந்துட்டு பயங்கரமாக கத்துனாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, உங்க அக்கௌண்ட்ல இந்த பணம் எடுத்துட்டு இருப்பீங்க, உங்களுக்குலாம் இது கிடையாதா, நான் தான் ஒரு டைம் பண்ணல, அடுத்த டைம் வட்டி கட்டிடுவேன்ல அப்படின்ற மாதிரி என்கிட்ட ரொம்ப கோபமாக பேசினாரு. அச்சோச்சோ காலையிலேயே விட்டு வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி நினைச்சு நான் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியான, சார் கோவப்படாதீங்க, ஆக்சுவலி நீங்க சொல்றீங்களா உங்களுடைய வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது நான் எடுக்கிறது கிடையாது சார். என்னாலலாம் உங்களுடைய வங்கி கணக்குல இருந்து பத்து பைசா பணம் எடுக்க முடியாது. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், அங்கேருந்து பேங்க்ல இருந்து வருவேன். நான் அந்த ஃபீல்டு நான் வந்து படிச்சிருக்கிறேன், டிஆர்ஐ இதெல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ உங்ககிட்ட இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஒரு லோன் எடுத்தா இப்படி கட்டணும் அப்படி கட்டணும்னு சொல்லி சொல்லுவேன். அப்புறம் நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, இப்போ சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பிரச்சனைக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு சொல்லட்டுமா அப்படின்னு வந்து கேட்டேன். சொல்லுங்கப்பா அப்படின்னாரு. உடனே சாந்தமாயிட்டார். நான் கொஞ்சம் பொறுமையாக பேசுனோம், அவரும் சாந்தமாயிட்டாரு. உடனே வந்து சொல்லுங்கப்பா அப்படின்னாரு. அப்புறமேட்டுக்கு தான் வந்துட்டு இது போல சொன்னேன். சார் இல்லை சார் அப்படி இல்லை, இந்த மாதிரி நீங்கள் லோன் எடுத்தீங்க, அதை கரெக்டாக தான் கட்டிக்கிட்டு வந்தீங்க, நான் பார்த்தேன் உங்களுடைய வந்து டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி பார்த்தேன், நான் கரெக்டாக தான் இருக்குது. பட் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லேட் பேமெண்ட்ல உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வந்து பணத்தை மெயின்டைன் பண்ணாமல் இருந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. ஸ்டாப் பண்ணதெல்லாம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வந்து வங்கி கணக்குல இருந்து டிலே பேமெண்ட் இதை மட்டுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணோடனே ஒரு நாள் ஒரு ஒரு மாதத்துக்கு நிறைய செக் பவுன்ஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த செக் பவுன்ஸ்ல நிறைய அமௌண்ட் அப்படின்றது வந்துருச்சு. ஒன்றும் இல்லை சார், இப்போ இதை எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியாது. ப்ராக்டிக்கல் சொல்லிடுறேன், இது எதுவும் ஸ்டாப் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு மாதம் பெண்டிங்ல இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பத்தாயிரம் ரூபா டியூ கட்டுறீங்க. பத்தாயிரம் ரூபாய் டியூவில் ஒரு மாதம் பெண்டிங் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா அக்கௌண்ட்ல வைங்க அப்படின்னு சொன்னேன். அதில் அவ்வளோலாம் எடுக்க மாட்டாங்க சார், நான் ஒரு சேஃப்டிக்காக சொல்கிறேன், அவ்வளோ எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் என்ன ஆயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து ரெண்டு அமௌண்ட் அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ செக் பவுன்ஸ் அப்படின்றது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பேங்க்ல மட்டும் தான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம லோன் எடுத்த இடத்துல மட்டும் தான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாதுங்க, பேங்க்லேயும் நடக்கும். அப்ப ரெண்டு அமௌண்ட் அப்படின்றத சொல்லி தான் இந்த ஒரு இதை சொல்லியிருந்தேன். ஆனா அவருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட எட்நூறுரூவா என்னமோ தான் எடுத்தாங்க, அவ்வளவுதான். அந்த எட்நூறுரூவா வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா எடுத்துட்டாங்க, அவருக்கு கிளியர் ஆயிடுச்சு. இத்தனை நாள் அது தெரியாம இவர் வந்துட்டு பணம் அக்கௌண்ட்ல இருந்து பவுன்ஸ் சார்ஜஸ் மட்டும் போய்கிட்டே இருக்கு. பேங்க் ஒன்று ஃபைனான்ஸ் ஒன்று, பேங்க் ஒன்று ஃபைனான்ஸ் ஒன்று போயிட்டே இருக்குது. அதனால தான் அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. அப்போ அவருக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு. ஸோ இதனால தான் இந்த வேலை அப்படின்றது நல்ல ஒரு புனிதமான வேலை அப்படின்றது. தெரியாதவங்களுக்கு போய் சொல்லி கொடுக்குற வேலை அதுதான் மேக்ஸிமம் கலெக்ஷன் அதான் sir. CIBIL impact, late payment penalty எல்லாம் எனக்கு தெரியும் இப்போ அப்படின்றவங்க ஒரு சிலர்லாம். ஸோ அது வேற கேட்டகரி, அது வேணும்னே கட்டாமல் இருக்கிற கேட்டகரி, அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தான் CIBIL impact, late payment charges, penalty இதெல்லாம் ஏறிக்கிட்டே இருக்கும். நாட்கள் போக போக ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே வந்துட்டு இங்கே லீகல் ஆக்ஷன் அப்படின்றது எடுக்கப்படும், லோன் அமௌண்ட்டுக்கு தகுந்தாற் போல. அப்போ ஒரு Collection Agent பண்ணக்கூடிய வேலை அப்படின்றது Collection Agent கஸ்டமருக்கு ஒரு எஜுகேஷன், அதாவது வந்துட்டு அவங்க இந்த ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள், டவுட்னால பணம் கட்டாத இருக்கிற விஷயங்களை சொல்லி அதை புரிய வச்சு அவங்கள்ட்ட பேசி அந்த பணத்தை கட்ட வைக்கிறது தான் ஒரு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவோட வேலை. ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா, கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களை தரக்குறைவா பேசுறதும், கட்டுறவங்கள்ட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட வாங்கி இந்த ரொட்டேஷன்ல போடுறதும், இந்த மாதிரி வேலைகள் அப்படின்றது ஒரு சிலர்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்மளால வந்துட்டு பார்க்க முடியுதுங்க.
சரி, ஓகே, எனிவே ஸோ அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. இங்கெல்லாம் மீட்டிங்னு அப்படின்றத வச்சு பிரெயின் வாஷ் பண்ணி நீ இப்படி கேளு அப்படி கேளு, அவனே கட்டாமல் இருக்கா நீ அப்படின்ற மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி அடிச்சு நவுத்தி விட்டு ஸோ அவங்கள வந்து நீங்கள் ட்ரிகர் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. அது வேற விஷயம். ஸோ அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. அதாவது ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்னால இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது தான். அப்போ என்ன லீகலாக அவங்களால பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது சார். பணம் கட்டல பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டோ இல்லை அந்த ஃபைனான்ஸ் மேனேஜர்கிட்ட போயிட்டோ இல்லை இந்த ஆப்போட மேனேஜர்கிட்ட போயிட்டோ கலெக்ஷனுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அந்த டீம்ல போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இந்த மாதிரி வந்துட்டு பணம் கட்டல சார், கட்ட மாட்டேன்றாரு, நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவரு தான் அவர் மேல இடத்துல வந்துட்டு சொல்லுவார். அந்த மேல இடத்துல சொல்லி தான் லீகல் அப்படின்றதுக்குள்ளெல்லாம் அது போகும். கலெக்ஷன் ஏஜென்ட்னால இதுதான் பண்ண முடியும், அவங்களுடைய வேலையும் இதுதான். அவங்க டேரெக்டா வேற யார்ட்டாவது பெரிய ஆள்கிட்டலாம் டச்சு அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. அந்த கீழே ஒரு மேனேஜர் இருப்பாரு. அதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா இருக்கும், ஒரு ஏஜென்சி இருக்குன்னா அந்த ஏஜென்சிக்கு வந்துட்டு ஒரு டீம் லீடர் ஒருத்தர் இருப்பாரு, டீம் லீடருக்கு ஒரு மேனேஜர் இருப்பாரு, மேனேஜருக்கு அடுத்தது ஓனர் இருப்பாரு. அப்போ அந்த ஓனர்லாம் தாண்டி வந்துட்டு தான் அந்த ஒரு யாரு அந்த பேங்க் மேனேஜர் வந்து மீட் பண்ண முடியும். ஒருவேளை ஒரு அக்கௌண்ட் வந்துட்டு இஷ்யூவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ அந்த அக்கௌண்ட் அந்த அக்கௌண்ட்டுக்காரர்கிட்ட வந்துட்டு மேனேஜர் பேசணும்னு சொல்றாங்க, பேங்க் மேனேஜர் பேசணும்னு சொல்றாங்கன்னா தான் அந்த பேங்க் மேனேஜர் வந்து வருவார். போய் டேரெக்டா போயிட்டு இந்த கலெக்ஷன் பர்சனால பேங்க் மேனேஜர்கிட்ட ஃபோன் வச்சு சார் என்ன சார் இந்த மாதிரி வரமாட்டேன்றாரு அப்படின்னு பேச முடியாது. அப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அவங்க யாருன்னா அங்கே டீம் லீடரா இருப்பாங்க, இல்லை அவங்க கூட வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. ஃபோனில் என்ன ஐடி கார்டையா காட்ட முடியும்? ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சன் தான் ஃபோனில் வந்துட்டு பேசுவாங்க. இப்படி சொல்லி தான் கலெக்ஷன் அப்படின்றது போகுது. ஸோ இது கூட ஒரு ட்ரிக்ஸ் இந்த மாதிரி வந்து பண்ணி வாங்கிக்கலாம், அது வேறங்க. ஆனால் வந்துட்டு இந்த சாப்பிடும் போதும் இந்த அவமானப்படுத்துறது, ஒரு மாதிரி வந்து ஏளனப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா பார்க்கப்படுதுங்க. ஸோ தயவு செஞ்சு கலெக்ஷன் பர்சன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்கு தெரியும் உங்களுடைய ப்ரெஷர் என்னன்றது தெரியும். அதுக்காகன்னு சொல்லி அந்த ப்ரெஷர் தூக்கி இவங்க மேலே போட்டீங்கன்னா நாளைக்கு உங்க மேலே ஒரு சின்னதாக பெட்டி கேஸ் வந்தால் கூட போலீஸ் வெரிஃபிகேஷன்ல உங்களுக்கு அப்ரூவ் கொடுக்க மாட்டாங்க. சாரிங்க அந்த பையன் மேலே ஒரு பெட்டி கேஸ் இருக்குன்னு கொடுத்துருவாங்க. அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்றதுல எல்லாருக்குமே நடக்கும். கலெக்ஷன் பர்சனாக இருக்கிறவங்களுக்கு, ப்ராப்பராக இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதாவது ஐடி கார்டை வச்சிருக்கிறவங்க, ஸோ டிஆர்ஐ முடிச்சவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ப்ராப்பராக வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு நடக்கும். அதில் வந்துட்டு சின்னதாக பெட்டி கேஸ் விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேற ஒரு ஃபைனான்ஸு இல்லை ஏஜென்சி இதுலலாம் வேலை தர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அஃபிஷியலாக வேலை கிடைக்காது, அன்அஃபிஷியலாக வேணால் வந்து சும்மா வேணால் வச்சுட்டு இருக்கலாம் இவங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்களேன், லைக் பண்ணி விட்டு போங்க. வேற ஏதாவது கேள்வி இருந்தாலும் கீழே கேட்டுட்டு போங்க. நான் மெசேஜ் ஆர் டெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணுறேன் உங்களுக்கு. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.